பிறந்த குழந்தையோட உச்சந்தலையில இந்த மாதிரி துடிக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஏன் அப்படி துடிக்குது? நம்ம எல்லாருமே பல்ஸ் செக் பண்ணுவோம், அதுவும் ஒரு துடிப்பு தான், நாடி துடிப்பு அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரியான துடிப்புகள் நம்ம உடம்புல உருவாகிறதுக்கான அறிவியல் காரணம் என்ன? அதை தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட போகிறோம். வாங்க. இந்த மாதிரி சிம்பிளான சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக பிறந்த குழந்தையோட உச்சந்தலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அந்த பகுதியோட பேர் Fontanelle அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் ஏன் இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னா, அந்த இடத்துல ஸ்கல், அதாவது மண்டையோடு வந்து க்ளோஸ் ஆகி இருக்காது, அதில் ஒரு கேப் இருக்கும். எதுக்காக அந்த கேப்? குழந்தை பிறக்கும் போது தாயோட வயிற்றுல இருந்து ஒரு குறுகலான பாதையை கடந்து வெளியில் வரும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகி வெளியில் வர்றதுக்காக தான் அந்த கேப் விடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதோட மூளை விரிவடைஞ்சு வளர்றதுக்காகவும் அந்த கேப் உதவுது. இந்த சாஃப்டான பகுதியில் ஒரு மெல்லிசான தோல் இருக்கு. அந்த தோல் தான் குழந்தையோட பிரெயினையும் பிளட் வெசல்ஸையும் பாதுகாக்குது. மண்டோடு வந்து அந்த இடத்துல க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறதுனால தான் அந்த இடம் கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். இதெல்லாம் சரி, நம்ம இப்போ மெயின் கேள்விக்கு வருவோம். அந்த இடம் ஏன் துடிக்குது? சிம்பிளாக சொல்லணும்னா குழந்தையோட இதய துடிப்போட பிரதிபலிப்பு தான் அந்த துடிப்பு. இங்கே துடிக்கிறது இங்கே எப்படி தெரியுது அப்படின்ட்டு கேட்குறீங்களா? நம்ம உடம்பு ஃபுல்லாமே நம்ம இதை ஃபீல் பண்ண முடியும். நம்மளோட ஹார்ட் பம்ப் பண்ணும்போது பிளட் ப்ரெஷர் ஏற்படுறதுனால நம்மளோட ரத்த குழாய்கள் எல்லாமே விரிவடைந்து சுருங்கும். அது நம்ம ஹார்ட் பீட்க்கு ஏத்தாப்புல விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு சுருங்கும். இந்த ப்ரெஷர் நம்ம உடம்பு ஃபுல்லாக பரவுறதுனால அதை நம்ம பல இடங்கள்ல இந்த மாதிரி துடிப்புகள் மூலமாக உணர முடியும். இதை இன்னும் சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, இது பாருங்க, இதுதான் கம்ப்ரஸர் மோட்டார் பம்ப். இதுல இருந்து கம்ப்ரஸ்டு ஏர் வந்து போருக்குள்ள போகும். அது மூலமாக வாட்டர் வந்து நல்ல ப்ரெஷரில் வந்து வெளியில் வரும். இப்படி வெளியில் வரக்கூடிய தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஸ் வழியாக போகுது. இந்த ஓஸ் வந்து பாருங்க எப்படி துடிக்குது அப்படின்ட்டு. இந்த துடிப்புக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் மோட்டார் பம்ப்ல இருந்து ஏற்படக்கூடிய அந்த ப்ரெஷர் தான். இதே மாதிரி தான் நம்மளோட ஹார்ட்டும் வந்து பம்ப் பண்ணும்போது ப்ரெஷர் ஏற்படுது. அந்த ப்ரெஷர் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ரத்த குழாய்களையும் உணரப்படுது. நம்மளோட உடம்புல எங்கெல்லாம் ஸ்கின்க்கு பக்கத்தில் ரத்த குழாய்கள் போகுதோ அங்கெல்லாம் இந்த துடிப்பை நம்மளால உணர முடியும். குழந்தையோட தலையில ஏற்படக்கூடிய துடிப்பு, நம்மளோட பல்ஸ், இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து நம்மளோட ஹார்ட் பம்ப் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய ப்ரெஷர் தான். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.